வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் ரெண்டு சைடு இருக்காங்க இல்லையா? அந்த ரெண்டு சைடில் ஒருத்தர் வந்து இந்த வழக்கில் விரைவாக தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பக்கமும், இந்த வழக்கில் தீர்ப்பு சீக்கிரம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சி இழுத்தடிக்கிறதுக்கு ஒரு பக்கமும் இருக்குது. இந்த இழுத்தடிக்கிறதுக்கு ஏன் அப்படின்னா, அந்த வழக்கு விசாரணைக்கு வந்துட்டா நம்ம குட்டுலாம் வெளிப்பட்டுருமே அப்படின்னு நினைக்கக்கூடிய பள்ளித்தரப்பு, தான் பெற்ற மகளை பறி கொடுத்துட்டு அந்த மகளுக்கான மரணத்துக்கான நீதி விரைந்து கிடைக்கணும் அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்க தாய் ஒரு பக்கம். இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம ஆரம்பத்துலேருந்து கேட்டுட்டு இருக்க அந்த சந்தேகங்கள் இருக்கு இல்லையா, அந்த சந்தேகங்களை அப்பப்போ நிவர்த்தி பண்ணியிருந்தாக்கா இந்த இந்த வழக்கு இவ்வளோ தூரத்துக்கு இழுத்துட்டு வந்திருக்கவே செய்யாது. ஏன் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வழக்கு இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் போலீஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தற்கொலை அப்படின்னு சொல்லி கேஸை முடிச்சிடுறாங்க. அவங்க சார்ஜ் ஷீட்டே அதே மாதிரி ஃபைல் பண்ணிடுறாங்க. பட் அதுக்கு பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீதியரசர் சொன்ன அந்த வார்த்தைகளும் டிஜிபி சொன்ன பள்ளிக்கு கொடுத்த அந்த கிளீன் சிட் சர்டிஃபிகேட்டும் தான் பேஸாக இருந்திருக்கு, ஃபவுண்டேஷனாக இருந்திருக்கு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. ஏன்னா நம்ம நீதியரசர் இளந்திரையன் வந்து ஜாமீன் கேட்ட வழக்கில் ஜாமீன் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது மட்டும் டிஸ்கஸ் பண்ணாமல் அவங்க அவங்க மேலே வந்து எக்ஸ்ட்ராவாக சில வார்த்தைகளை பிரயோகித்தது அது உச்ச நீதிமன்றத்தால் கடுமையான கண்டனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது அப்படிங்கிறதுலாம் எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். அதாவது இது வந்து கொலையும் அல்ல, ரேப்பும் அல்ல, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தற்கொலை தான், இந்த தற்கொலைக்கு யாரும் காரணம் இல்லை அப்படிங்கிறத இளந்திரையன் நீதியரசர் வந்து விளக்கமாக ஆரம்பத்து கட்டத்திலே ஜாமீன் மனு, அவங்கள ஜாமீனில் விடலாமா வேணாமான்ற கோரிக்கை மனுவிலேயே இந்த கருத்துக்களை அவர் பதிவிட்டுட்டாரு. அப்படிங்கும்போது இந்த கேஸ் எந்த திசையை நோக்கி போகணும் அப்படின்னு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி ஆயிடுது. இது அவர் பண்ணலைன்னாலும் பண்ணாரா பண்ணலைன்னா ஆண்டவனுக்கு வெளிச்சம். ஆனால் பொத்தாம் பொதுவாக பார்க்கும்போது இப்படிதான் இந்த வழக்கு போகணும் அப்படிங்கிறத இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாதிரி எனக்கு மட்டும் இல்லை, பொதுமக்கள் அத்தனை பேருக்குமே அதுதான் தெரியுது. ஸோ அதுக்கு மீறி டிஜிபி என்ன சொல்லியிருக்காரு, இந்த பள்ளி வந்து ஒரு நல்ல பள்ளி, இது வந்து இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததில்லை அப்படின்ற ஒரு கிளீன் சர்டிஃபிகேட் வந்து அந்த ஸ்கூலுக்கு கொடுக்குறாரு. ஸோ ஒரு டிஜிபி ரேங்க்ல இருக்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து இந்த மாதிரி ஒரு கிளீன் சிட் சர்டிஃபிகேட் ஒரு ஸ்கூலுக்கு கொடுத்ததுக்கப்புறம் கீழே இருக்க இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் என்ன பண்ணுவாங்க, அந்த ட்ராக் அவர் போட்டு கொடுத்த ட்ராக்லேயும் நீதிபதி போட்டு கொடுத்த ட்ராக்ல ரெண்டும் ஒரே ட்ராக்காக இருக்க போக, ஸோ அதில் ஈஸியாக பயணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பயணம் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த பயணத்தில் வந்து கிளைகள் அப்படின்னு நிறைய கிளைகள் போகுது பார்த்தீங்களா? அந்த கிளைகள் தான் நம்ம கேட்குற சந்தேகங்கள். அந்த கிளைகள் எல்லாம் ரோடு பிளாக்கை வச்சு பேரிகேடு வச்சு ரோடு பிளாக் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணி போயிட்டு இந்த கேஸை வந்து தற்கொலை அப்படின்னு சொல்லி சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இந்த கிளைகள், சாலை கிளைகள்லாம் எப்போ பேரிகேட்லாம் எப்போ அகற்றப்படும் அப்படின்னாக்கா, நம்ம ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டுட்டு அதுக்கப்புறமா ட்ரையலுக்கு வரும் பார்த்தீங்களா, அப்போதான் இந்த பேரிகேடெல்லாம் அகற்றப்பட்டு இந்த கிளைகள் எல்லாம் அந்த மெயின் கேட் மெயின் ரோட்ல வந்து ஜாயின் ஆகும். அப்போ இந்த சந்தேகங்கள், அந்த கிளைகள் பேரிகேடால் மூடப்பட்ட கிளைகள் எது எது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நான் சொல்ல வந்தது இந்த ஆரம்பத்துலேருந்து கேட்ட சந்தேகங்கள் அதுதான் அந்த கிளைகள் அப்படின்னு சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பொண்ணு விழுந்ததுக்கான வீடியோ ஃபுட்டேஜ் காட்டியிருந்தாக்கா இந்த கேஸு கம்ப்ளீட்டாக அன்றைக்கே முடிஞ்சு போயிருக்கும். ஏன் காட்டல அப்படின்னா, இல்லை ஃபுட்டேஜ் இல்லை. கரெக்டாக இந்த பொண்ணு குதிச்ச இடம் வந்து ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டு, அதாவது கேமரா ஆங்கிள் வந்து ஒரு இடத்த ஃபோக்கஸ் பண்ணி இருக்குதுனாக்கா அந்த கேமரா ஃபோக்கஸ் பண்ணாத இடத்த தான் பிளைண்ட் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பொண்ணு அந்த கேமரா ஆங்கிள் எதுவுமே கவர் பண்ணாத ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டை தேர்ந்தெடுத்து அங்கே குதிச்சா அப்படிங்கிறது முதல்ல நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்கு. சரி, அதையும் த தற்செயலாக அவ குதிச்சா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அவ குதிச்சத வீடியோவை மேலேருந்து அந்த பொண்ணு ஏறி அந்த ஸ்லிட்டு வழியாக கிராஸ் ஆகி அதுலேருந்து அந்த பொண்ணு குதிச்சதுலேருந்து அந்த வீடியோ இருந்தால் மட்டும்தான் அந்த பொண்ணே குதிச்சா அப்படின்னு நம்ம வந்து முடிவுக்கு வர முடியும். ஸோ அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் யார் வேணால் தூக்கி கூட போட்டிருக்கலாம், வேற எங்கேயோ இது அவங்கள கொலை பண்ணிட்டு மேலேருந்து மொட்டை மாடியிலேருந்து போட்டிருந்தாலும் சரி, இல்லை இந்த ஸ்லிட்டு வழியாகவும் தூக்கி போட்டிருந்தாலும் சரி, யாராவது தூக்கி போட்டிருந்தாலும் அந்த அந்த இடத்துல அந்த அந்த உடம்பு உழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவளா குதிச்சா அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இவளா குதிச்சது அந்த வீடியோ ரெக்கார்டிங்கில் இருந்தால் மட்டும்தான் அந்த இதை வந்து சூசைடுன்னு ஏற்றுக்க முடியும். சரி, இது ஒரு பக்கம், இது ஒரு சந்தேகமாக இருக்குது. ஸோ விழுந்த இடத்துல ரத்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தா ரத்தம் இல்லை. ஆனால் ஹாஸ்பிட்டலில் இருந்த ஸ்ட்ரெச்சரில் ஃபுல்லாக ரத்தம், அவ்வளோ ரத்தம் இருக்கிற ஒரு பொண்ணு உடம்புல இருந்து வரக்கூடிய ரத்தம் வந்து ஏன் விழுந்த இடத்துல இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா உடனே விழுந்தா நம்ம ரத்தம் வெளியே வரதுக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா விழுந்தது வந்து பத்தரை மணி அப்படின்னு சொல்றாங்க. அந்த பத்தரை மணிலேருந்து காலையில் அஞ்சரை மணி வரைக்கும் அந்த பொண்ணு அந்த இடத்துல தான் கடந்திருக்கா. ஸோ எவ்வளோ ரத்தம் வந்திருக்கும் பாருங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போய் போட்டுட்டு அவங்க வந்து கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் தான் இருந்திருக்கும் ஹாஸ்பிட்டலில் போய் மார்ச்சுவரி போகிறதுக்குள்ள. அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட வீடியோவில் வந்து ஸ்ட்ரெச்சர் பூரா ரத்தம் இருக்குது. ஸோ ஒரு half an hour one hour கேப்புக்குள்ள அவ்வளோ ரத்தம் அந்த இடத்துல சேருது அப்படின்னா, விழுந்த இடத்துல நைட்டு பத்தரையிலேருந்து காலையில் அஞ்சரை வரைக்கும் உள்ள அந்த ஏழு மணி நேரம், அந்த ஏழு மணி நேரத்தில் எவ்வளவு ரத்தம் அந்த இடத்துல சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிறது வந்து உடம்புல இருக்க ரத்தம் பூரா அந்த இடத்துல வெளியே வந்திருக்கணும். ஸோ ஆனால் அந்த இடத்துல ரத்தமே இல்லை அப்படிங்கிறது தான். அது கூட சாம்பிள் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு இடத்துல கொஞ்சோண்டு இருந்த இடத்துல அதை சுரண்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த ரத்த பரிசோதனை பண்ணுற டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது பரிசோதனை பண்ணுற அளவுக்கு இதில் வந்து பிளட் சாம்பிள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பரிசோதனை பண்ணுற அளவுக்கு கூட பிளட் சாம்பிள் எடுக்க முடியாத அளவுக்கு தான் அங்கே ரத்தம் இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய சந்தேகத்துக்கிடமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த சந்தேகத்துக்கு பதில் கேட்டால் அந்த பதிலும் இல்லை. ஸோ செவத்துல இருந்த ரத்த கை ரேகை படைஞ்ச ரத்த கை ரேகை அது வந்து பெயிண்டர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெயிண்டர் அடித்ததுக்கு யாரோட எந்த பெயிண்டருக்கான கைரேகை, எந்த பெயிண்டர் பெயிண்ட் பண்ணா அப்படிங்கிறது தெரியும் ஸ்கூலுக்கு. ஸோ அந்த பெயிண்டரை கூப்பிட்டு அவனோட கைரேகையும் அந்த செவுத்துல இருந்த செவுத்துல இருந்த ரத்த கைரேகையோட மாதிரி எடுத்து ரெண்டு பேர் கைரேகையும் ஒன்று தானா, ரெண்டு பேருடைய இதுவும் ஒன்று தானா அப்படின்னு செக் பண்ணியிருக்கணும். அது பண்ணாங்களான்னு தெரியல. ஸோ இது ரெண்டாவது. மூணாவது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எங்கள் தரப்பு டாக்டரும் உள்ளே இருக்கணும் அப்படின்னு srimathi யோட தாயார் கேட்டாங்க போது அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதை கொடுத்துருந்தாங்கன்னா கூட ஓரளவுக்கு இவங்க வந்து மருத்துவ பரிசோதனையை வந்து சரின்னு ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மருத்துவ பரிசோதனை பண்ணுறதுக்கு முன்னாடி உடம்பை கழுவிட்டு மரு பரிசோதனை பண்ணுறான்னு சொல்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ அப்படி கழுவிட்டு பண்ணாக்கா அந்த ஸ்வாப் டெஸ்ட்டு அந்த இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு, எடுக்கிறதே வேஸ்ட்டு. ஏன்னா மார்பில் வந்து பல் அச்சு இருந்திருக்கு, கடிச்ச மாதிரியான ஒரு அச்சு இருந்திருக்கு. ஸோ அதில் ஸ்வாப் டெஸ்ட் பண்ணணும்னா கழுவிட்டு பண்ணுனாக்கா அதில் இருக்க அந்த சலைவா இதெல்லாம் எடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் பர்பஸாகவே பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். ஸோ இந்த சந்தேகங்கள்லாம் இருக்க போய் தான் நாங்கள் வந்து அதை வந்து தற்கொலையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி, இது வந்து ஒரு மர்ம மரணமாக நீடிக்குது, இதில் சந்தேகங்கள் நிறையா இருக்குது, இந்த சந்தேகங்கள் தீர்ற வரைக்கும் இதை நாங்கள் வந்து மர்ம மரணம் தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் அதை கொலைன்னு கூட பேசிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அதை கொலைன்னு சொல்றதுக்கு நம்மகிட்ட ஆதாரம் வேணும். ஸோ அந்த ஆதாரத்தை வந்து ட்ரையலில் தான் கொண்டு வர முடியும். ஸோ அந்த ட்ரையலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடணும். ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் எப்படி போடணும் அப்படின்னா சில பல விஷயங்களை முன் வச்சு தான் ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போடணும். இதெல்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு. இப்போ நான் சொன்ன விஷயங்களே ஒரு அளவுக்கு அந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போடுறதுக்கு உள்ள பாயிண்ட்ஸ்களாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாயிண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கால் கேஸ் டைரி, அந்த கால் ஹிஸ்ட்ரி, அந்த ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ், ஓப்பன் ஆகாத ஃபுட்டேஜஸ், இதெல்லாம் வந்து இருந்தால் மட்டும்தான் நாங்கள் ப்ராப்பராக ஒரு ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட முடியும். ஏன்னா கேஸ் டைரியில் எந்த நேரத்தில் அவங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க, எந்த நேரத்தில் க ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி வந்தாங்க, அதெல்லாம் கேஸ் டைரியில் நோட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து மாற்ற முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அந்த கேஸ் டைரியில் இருக்கும். யார் ஃபோன் பண்ணது, யாருக்கு ஃபோன் பண்ணது, எந்த டைமில் ஃபோன் பண்ணது, என்ன இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷன் யார் பண்ணது, அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆஃபீஸருடைய நோட்டு எல்லாமே அந்த கேஸ் டைரியில் இருக்கும். ஸோ இது வந்து கேட்குறது அந்த கேஸுக்கு ரொம்ப முக்கியமான எவிடன்ஸாக இருக்கும். இது வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து எந்த விதத்துலையுமே ஒரு அதாவது இவங்க வந்து மருத்துவரை அனுமதிக்கணும்னு சொல்லி அதை ரிஜெக்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக காரணமாக இருந்திருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி கோகுல்ராஜ் கொலை வழக்கில் பாப்பா மோகன் சார் எந்த வச்சு அதை வெளிக்கொண்டு வந்தாருனாக்கா C C T V footage and postmortem பண்ணும்போது பாதிக்கப்பட்டவங்க தரப்பு மருத்துவர் கூட இருந்தார். இந்த ரெண்டு விஷயத்தால தான் அந்த வழக்குடைய முடிவு வந்து வேற மாதிரியா திசை திரும்பி அந்த கொலை குற்றவாளிகள் தண்டனைக்கு உண்டாக்க உண்டாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது பாப்பா மோகன் சாரே தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த வழக்குலையும் அந்த ரெண்டு விஷயமும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லி இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இவங்களும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது கூட எங்கள் டாக்டரும் இருக்கணும் அப்படின்னு கேட்ட கோரிக்கை நிராகரிக்கப்படாமல் அக்செப்ட் பண்ணப்பட்டிருந்தால் இவங்களுடைய மருத்துவ பரிசோதனை பண்ணும்போது கழுவும் போது இவங்க டாக்டரை அப்செக்ட் பண்ணியிருப்பாங்க. கழுவுறதுக்கு முன்னாடி ஸ்வாப் டெஸ்ட் பண்ணுங்க, சலைவா டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க தரப்பு டாக்டர் அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க. அதுபடி அவங்களும் நடந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட அந்த தாய்க்கு வந்து எதிராக நடக்கப்பட்ட ஒரு அநீதி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதெல்லாம் தரணும் அப்படின்னு சட்டத்தில் இருந்தாலும் தர முடியாது அப்படின்னு சொன்னது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. அந்த கேள்வியில நியாயம் இருக்கதான் செய்யுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கனால இப்போ வந்து நம்ம வீடியோஸ்ல வந்து எதிர்த்தரப்பாளுங்க வந்து நிறைய கமெண்ட் பண்றாங்க, அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்றாங்கன்றது வேற விஷயம். ஆனா இவ்வளவு நாள் எங்க தான் தூங்கிட்டு இருந்தாங்க அவங்கெல்லாம்? ஒன்றரை வருஷமா காணாம போயிருந்தாங்க. அப்பெல்லாம் யாருமே வந்து பதிவு போடாத ஆளுங்க திடீர்னு வந்து கூட்டம் கூட்டமா வந்து பதிவு போடுறாங்கன்னாக்கா என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியல. இதெல்லாம் பள்ளி தரப்பு ஆட்களா அப்படிங்கிறத மீறி ஸ்கூல்லேயே வேலை பார்க்குற ஆட்களாக கூட இருக்கலாம், அவங்க ஆசிரியர்களாக இருக்கலாம், அந்த மாதிரியான ஆட்களாக கூட இருக்கலாம். ஃபேக் ஐடியில் வந்து இந்த மாதிரி கமெண்ட்டுகளை போட்டு இது பண்ணுறது, டைவர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. இந்த டைவர்ஷன் அப்படிங்கிறது வந்து பிரித்தாளும் கொள்கை வெள்ளைக்காரன் காலத்திலேருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பிரித்தாளும் கொள்கையை தான் இப்போ நம்ம இதில் வந்து பேசிட்டு இருக்கோம். நம்ம யூடியூபர்ஸு srimathi க்கு ஆதரவாக பேசிட்டு இருந்த யூடியூபர்ஸு நமக்குள்ளேயே நிறைய கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சண்டை போடக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உதாரணத்துக்கு வடிவேலு லாஸ்ட் நாலேஜே போய் இப்போ லாஸ்ட் நாலேஜ் அனுரா, உங்களில் ஒருத்தி அனுராக்கும் ரெண்டு பேருக்கும் கான்ட்ரவர்சியலாக ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான இது வந்து பிரித்தாளும் கொள்கை அப்படிங்கிறது வந்து நமக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு ஒத்துமையா இருக்கிறவங்கள தனித்தனியாக பிரித்து விட்டு, அந்த மாடுகள் நாலு மாடு கதை சொன்ன இல்லையா, அந்த நாலு மாடு கதையில இருக்கிற மாதிரி ஒன்றா ஒத்துமையா இருக்கும்போது முட்டி தள்ளி சிங்கத்தை கூட விரட்டி விட்டுருவாங்க. ஆனால் பிரித்து விட்டுட்டாக்கா ஒவ்வொரு மாடு தனித்தனியாக இருக்கும்போது ஈஸியாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி கதை தான். அதுக்கு நம்ம பலிகடா ஆயிட்டு இருக்கோம், நமக்கு மறைமுகமாக பலிகடா ஆயிட்டு இருக்கோம். இதுக்கு யார் காரணகர்த்தா அப்படின்னு தேடுறதை விட்டுட்டு நம்ம வந்து நம்ம வேலையை மட்டும் பார்த்துட்டு போனா நிம்மதியாக போயிடலாம். இவங்கள வந்து அவங்க குறை சொல்றது, அவங்கள வந்து இவங்க குறை சொல்றதுன்னு இல்லாமல் என்ன தேவை, srimathi க்கு நீதி தேவை, ஜஸ்டிஸ் ஃபார் srimathi, அதுதான் ஒற்றை குறிக்கோள். அவளுடைய மர்ம மரணத்துக்கான காரணம் யாரு, அவங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒற்றை குறிக்கோளோட தான் நம்ம பயணப்படணும். ஆனால் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஆரம்பத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வழக்கை வந்து ரொம்ப தீவிரமாக ரொம்ப இதாக ஆர்வத்தோட பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத மீறி இன்னைக்கு நிறைய பேர் மறந்துட்டாங்க அப்படிங்கிறத உண்மையை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா மக்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை, அன்றாட பிரச்சனை வேற, அவங்கவுங்க பிரச்சனையை மீறி இந்த பிரச்சனையில வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். இதே மாதிரி சம்பவங்கள் ஆயிரம் சம்பவங்கள் நடக்கும். அதை வந்து அதுக்கு அடுத்தடுத்த கட்டத்தில் தா தாண்டி தாண்டி போயிடுவாங்க, அவங்க கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி கடந்து போயிடுறாங்க. உதாரணம் எப்படிதான் வச்சு நீங்க அதை அப்படி சொல்றீங்க, மக்கள் மறந்துட்டாங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சம் எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு போயிட்டு இருந்த வீடியோஸு இன்னைக்கு வந்து நாலாயிரம் ஐயாயிரம் தான் வீடியோஸ் போகுது. அப்படிங்கும்போது மக்கள் வந்து இது சம்பந்தமான வீடியோக்களை பார்க்கறதுல உள்ள ஆர்வம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா இந்த வழக்கு அவ்வளோ தூரம் இழுத்துட்டு போகுது. இதுதான் பள்ளித்தரப்புக்கு தேவை. மக்களை வந்து இந்த வழக்கை பற்றி பேசக்கூடாது, மக்களை இந்த வழக்கை மறக்கடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். அதுக்காகவே இந்த வழக்கு இழுத்தடிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து மிகையாகாது, அதுதான் உண்மையும் கூட. ஸோ இந்த வழக்குல காரணமே இல்லாம வழக்கை இழுத்தடிக்கணும் என்ற அவசியம் என்ன வந்துச்சு அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வியா இருக்கு. ஸோ போன தடவை வந்த பதினாலாம் தேதி அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வாதாடுவாரு அப்படின்னு சொல்ல இது போக அடுத்த முறை நாங்கள் வாதாடுற விரிவான விசா வாத வாதத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லி டைம் கேட்டிருக்காரு. அப்படிங்கும்போது இருபத்தி எட்டு அந்த இது தள்ளி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது அது யூஸ்வலாக கொடுக்கக்கூடிய டைம் தான்னாலும் இது ஏன் இவ்வளவு பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் இத்தனை தடவை இழுக்கிறாங்க? அவங்க சிஜேஎம் கோர்ட் ஆரம்பிச்சு இந்த கோர்ட்டு வழக்கு விசாரணைக்கு வருமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்த நேரத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்து மூணு சிட்டிங்கும் போனதுக்கு அப்புறமும் இந்த வழக்கு இவ்வளவு நாள் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படிங்கிற வேதனை வந்து எல்லாத்துக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இருபத்தி எட்டாம் தேதியாவது அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒரு வாதத்தை வச்சுட்டு நம்ம கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு அக்செப்ட் பண்ணிட்டு அதை கொடுத்துட்டாங்கன்னா இந்த வழக்கு ட்ரையலுக்கு வரும். ட்ரையலுக்கு வந்துச்சுன்னா அதில் ரெண்டுல ஒன்று நீயா நானா அப்படிங்கிறது பார்த்துடலாம். இதை ஏன் அரசு தரப்பு வழக்கறிஞர் செய்ய தவறுறாரு? கேட்குற டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு இந்த வழக்கு விசாரணையை துரிதப்படுத்த வேண்டியது தானே அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. நானும் கேட்குறேன், எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அரசு தரப்பு வந்து தயக்கம் காட்டுறது, இந்த வழக்கை இழுத்தடிக்கிறதுக்கு காரணம் தான் புரிய மாட்டேங்குது நமக்கு. ஸோ இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த வழக்கு விசாரணை ட்ரையலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அது தெரிய வரும். ஸோ இப்போதைக்கு இவ்வளவுதான் தகவல் அப்படிங்கிற நேரத்தில் நம்ம வந்து என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, மக்கள் வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து நான் சொன்னேன் இல்லையா, மக்களை குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லலை. இதுக்கு சாட்சி ஆதாரங்கள் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ரெண்டு நாளுக்கு முன்னாடியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்க ஒரு போராட்டம், ஆந்திராவில் நடக்கிற ஒரு போராட்டத்தை பார்க்கலாம். அது என்ன போராட்டம், நியாயமான கோரிக்கையா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்காங்க அரசியல் கட்சிகள். அந்த ஓட்டுக்கு பணம் கொடுத்தது ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்துட்டு நிறைய பேருக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பணம் வராதவர்கள் எங்களுக்கு பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. இது எவ்வளவு கேவலமான செயல் தெரியுமா? இந்த மாதிரியான செயலுக்காக ஒரு போராட்டம், அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் அடிப்படி சண்டை, அடித்தடி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுற அளவுக்கு போயிருக்கு. ஸோ எலெக்ஷன் கமிஷன் கொஸ்டின் பண்றாங்க அங்கிருந்து. ஸோ இதுக்கு வந்து இந்த பணம் கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்டு ஏன் பணம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பரவாயில்ல. நீ ஓட்டுக்கு பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா அவன் வந்து அவனை கேள்வி கேட்கிற உரிமை உனக்கு இருக்குமா? ஸோ இது பணம் வாங்காதீங்க பணம் வாங்காதீங்கன்னு ஆயிரம் தடவை சொன்னாலும் படிச்சு படிச்சு சொன்னாலும் மண்டையில் ஏற மாட்டேங்குது உங்களுக்கு. ஆனால் பணம் பணத்துக்காக போராட்டம் பண்ற அளவுக்கு இறங்குறீங்க, சாலை மறியல் பண்ற அளவுக்கு இறங்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சாலை மறியலுக்கான காரணத்தை கேட்டாங்கன்னா காரி துப்பிட்டு தான் போவாங்க எல்லாரும். ஸோ மக்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. இங்கிருந்து சவுத்துல இருக்கிறவங்க மக்கள் மட்டும் ஓரளவுக்கு இருக்காங்கன்னு பார்த்தோம். ஆனா இப்ப ஆந்திராலேயே இந்த மாதிரியான மடையர்கள்லாம் தோண்டிட்டாங்க. அந்த ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்காக மன்னிக்கணும், வேற வழி இல்லை. ஸோ காசுக்காக மறியல் பண்றவங்களை இப்படிதான் பேசி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கா கட்டாயத்துக்கு ஆளாயிட்டா அப்படிங்கிறது நினச்சி வருத்தமாக இருக்குது. இது வந்து வடநாட்டில் இருக்கவங்க தான் பண்ணுவாங்க இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம். அவங்க தான் அந்த இதுவெல்லாம் இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகள்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலாச்சாரம் வந்து தம் தென் தென் மாவட்டங்களுக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு, அதாவது தென் மாநிலங்களுக்கும் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படிங்கும்போது அதுக்கு உதாரணமாக ஆந்திராவில் இருக்கான். தமிழ்நாட்டிலே அங்கங்கே ஒரு சில சம்பவங்கள் இதுபடி நடந்துட்டு தான் இருந்திருக்கு. ஆனால் அது வெளிவர அளவுக்கு பெரிய அளவில் சர்ச்சையாகல. இது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுற அளவுக்கு பெரிய லெவலில் சாலை மறியல் போராட்டம், அது அடிதடி சண்டை அந்த மாதிரி ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவலைக்கு அளிக்க ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அடுத்த வீடியோவில் மிச்சத்தை நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு இவ்வளோதான். நன்றி, வணக்கம். உங்களோட கமெண்ட்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.